ஜெர்மன் கோப்பை கால்பந்து அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகளை வேவ்ஸ் OTT தளத்தில் நேரலையாக ஒளிபரப்ப ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இது தொடர்பாக பேசிய பிரசாத் பாரதியின் தலைமை செயல் அதிகாரி கௌரவ் திவேதி, இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் இந்திய இளைஞர்களுக்கு உலகளாவிய வாய்ப்புகளை வழங்குவதாக தெரிவித்தார். நாட்டில் வலுவான கால்பந்து கலாச்சாரத்தை ஊக்குவித்து வருவதாக கூறிய அவர், நம் நாட்டின் இளம் கால்பந்து வீரர்கள் சர்வதேச வாய்ப்புகளை பெற இது உதவும் என்றார். மாற்றுத்திறனாளிகளுக்கான 1200 பணியிடங்களை நிரப்ப சிறப்பு தேர்வு நடத்தப்படும் என்று மாநில அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்றைய கேள்வி நேரத்தின் போது இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக சிறப்பு தேர்வு நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டதை நினைவு கூர்ந்தார். இதற்காக 1200 பணியிடங்கள் கண்டறியப்பட்டு விரைவாக சிறப்பு தேர்வு நடத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்குள் தேர்வு தேதியை அறிவிக்கப்படும் எனவும் அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். திருத்துறைப்பூண்டியை முதல்நிலை நகராட்சியாக தரம் உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இதுகுறித்து பேசிய அவர், எல்லா தகுதியும் இருந்தால் இந்த ஆண்டே இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் திருத்துறைப்பூண்டி நகராட்சியை முதல்நிலை நகராட்சியாக தரம் உயர்த்துவது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படும் என்று கூறினார். தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்திற்கு வெளியே இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் எம்பிக்களான கனிமொழி, திருச்சி சிவா, தொல் திருமாவளவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நிகழ்வை காரைக்கால் அரசு பள்ளி மாணவர்கள் பார்வையாளர் அரங்கில் அமர்ந்து ரசித்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் நிரவி பகுதியில் உள்ள பாரதிதாசன் அரசு நடுநிலைப்பள்ளி மாணவர்கள் 54 பேர் ஆசிரியர்களுடன் இன்று புதுச்சேரி சட்டப்பேரவை நிகழ்வை காண வருகை தந்தனர். அந்த மாணவர்கள் சட்டப்பேரவை பார்வையாளர் அரங்கில் அமர்ந்து சுமார் 30 நிமிடங்களுக்கு மேலாக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நிகழ்வை பார்வையிட்டு மகிழ்ந்தனர். மாணவர்களுக்கு பேரவையில் சபாநாயகர் உட்பட உறுப்பினர்கள் சார்பில் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இலங்கை சிறையில் இருந்து விடுதலை செய்யப்பட்ட 13 தமிழக மீனவர்கள் இன்று காலை சென்னை வந்தடைந்தனர். கடந்த ஜனவரி 27ஆம் தேதி கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் மீனவர்கள் 13 பேரை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். அவர்களை விடுவிக்க வேண்டுமென தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உடனடியாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதி நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்தார். இதனைத் தொடர்ந்து இரு நாட்டு அதிகாரிகள் மட்டத்திலான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்நிலையில் இலங்கை நீதிமன்றம் 13 பேரையும் விடுவிக்க உத்தரவிட்டது. இந்த நிலையில் இலங்கை சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட 13 மீனவர்களும் விமானம் மூலம் இன்று காலை சென்னை விமான நிலையம் வந்தடைந்தனர். அவர்களை தமிழக மீன்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்று சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்தனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் உயர்ந்து 66,480 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் 20 ரூபாய் உயர்ந்து 8,310 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி கிராம் 114 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,14,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பாம்புபிடி வீரர் சந்தோஷ் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் குடியிருப்பு பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாம்பு ஒன்று புகுந்திருப்பதாக தகவல் வந்ததை அடுத்து பாம்பு பிடி வீரர் சந்தோஷ் அங்கு சென்று பாம்பை பிடிக்க முயன்றார். அந்த பகுதியில் புகுந்த பாம்பு கடும் விஷமுள்ள ராஜநாகம் என்பது தெரிய வந்தது. அவர் அந்த பாம்பை பிடிக்க முயன்றபோது அது அவரை கடித்தது. பாம்பு கடித்த நிலையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் கோவை அரசு மருத்துவமனையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பாம்பு பிடி வீரர் சந்தோஷ் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அமெரிக்க கல்வித்துறையை கலைக்கும் ஆவணங்களில் அந்நாட்டு அதிபர் ட்ரம்ப் கையெழுத்திடவுள்ளார். கல்வித்துறையை மாகாண பட்டியலுக்கு மாற்ற அவர் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க அதிபராக முதல் முறையாக பதவியேற்ற போதே கல்வித்துறையை மாகாண பட்டியலுக்கு மாற்ற ட்ரம்ப் முயற்சி மேற்கொண்டார். ஆனால் அப்போது அமெரிக்க காங்கிரஸ் இந்த நடவடிக்கைக்கு ஒப்புக்கொள்ளவில்லை. தற்பொழுது மீண்டும் அதிபரான பிறகு கல்வித்துறையில் மாற்றங்களை கொண்டுவர ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளார். இந்நிலையில் மாகாண ஆளுநர்கள் மற்றும் கல்வி ஆணையர்கள் பங்கேற்கும் கூட்டத்தில் கல்வித்துறையை கலைத்துவிட்டு அதனை மாகாணங்களின் பட்டியலுக்கு மாற்றும் ஆவணங்களில் அவர் கையெழுத்திட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை அதிகாரிகள் கூறியுள்ளனர். அமெரிக்க கல்வித்துறையின் கீழ் சுமார் 1 லட்சம் அரசு பள்ளிகள் மற்றும் 34,000 தனியார் பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இந்த பள்ளிகளில் 85% செலவினங்களை மாகாண அரசுகள் வழங்குகின்றன. ஆனால் கல்வி கட்டணம் செலுத்த முடியாத மாணவர்களுக்கு வழங்கப்படும் கடன் தொகையை அமெரிக்க மத்திய கல்வி வாரியமே கவனித்து வருகிறது.